குருட்சேத்திர போர் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் துரியோதனனின் சகோதரர்கள் பாண்டவர்களை தாக்கினார்கள். அவர்களில் ஒருவன் சுஷர்மன் அர்ஜுனனை மறைமுகமாக குத்தி அவனை விழச் செய்தான். பீமன் அதை பார்த்தவுடன் சீற்றமாக கூறினான், அர்ஜுனா, அவனை உடனே கொல்வேன். நம் மீது இப்படி சூழ்ச்சி செய்யும் ஒருவன் வாழக்கூடாது. ஆனால் தரையில் இருந்த அர்ஜுனன் மெதுவாக கையை நீட்டி பீமனை நிறுத்தினான். அர்ஜுனன் சொன்னான், பீமா, பழிவாங்குவதால் நம் தர்மம் உயராது. சுஷர்மன் இப்படி நடந்தது பயத்தால் தான். நம்முடைய வலிமை அவர்களுக்கே தெரியும். அவரை கொல்வதால் என்ன நமக்கு புகழ்? மன்னிப்பதே பெரிய வெற்றி. பீமன் கொஞ்சம் கோபத்தோடு சிரித்தான். ஆனால் அர்ஜுனனின் அமைதி அவனை சாந்தப்படுத்தியது. பின்னர் அர்ஜுனன் சுஷர்மனை உயிரோடு விட்டான். போருக்கு பிறகு சுஷர்மன் பாண்டவர்களின் முகாமிற்கு சென்று தான் செய்த தவறிற்காக பாண்டவர்களிடம் மன்னிப்பு கோரினான். பழிவாங்குவது தற்காலிக வெற்றியைத்தான் தரும். ஆனால் மன்னிப்பதோ எதிரியின் மனதையே மாற்றிவிடும்.